அனைவருக்கும் வணக்கம். உணர்வான நினைவலைகள். உணர்வான நினைவுகளிலே உலகாளும் செந்தமிழ், கனப்பொழுதும் நீங்காத காலத்தால் அழியாத குணமிக்க அன்னையவள், குலமகளும் அவளன்றோ, மணமிக்க மரபுதனில் மாதாவோ வாழ்கின்றார். வீசுகின்ற காற்றினிலே வீழ்கின்ற அருவியிலே மாசற்ற அன்பினிலே மங்காத சுவையுடனே ஆசைகளை தந்திடவே ஆகாயம் பூமி எங்கும், ஆசைகளை தந்திடவே ஆகாயம் பூமி எங்கும் பாசமுடன் நம்முள்ளே பரவசமாய் வாழ்கின்றார். பாசமுடன் நம்முள்ளே பரவசமாய் வாழ்கின்றார். புள்ளினங்கள் இசை பாட புவிமகளும் சேர்ந்தாட கள்ளமில்லா தமிழ் மொழியோ கருத்தாக நினைவினிலே உள்ளமெல்லாம் உவகையுடன் உன்னதமாய் மாறியுமே தெல்லு தமிழ் ஓசையிலே தெல்லு தமிழ் ஓசையிலே தெவிட்டாது வாழ்கின்றார். தொன்மையான எம்மொழியே தொல்லுலகம் ஆண்டிடுமே, அன்பான எம்மொழியே அன்னையாவாய் யாவர்க்கும் என்றென்றும் நிலையான எம்மருங்கும் புகழ் பரப்பும், என்றென்றும் நிலையான எம்மருங்கும் புகழ் பரப்பும் மன்றினிலே உணர்வான மன்றினிலே உணர்வான மகத்தான மகத்தான மொழி வாழ்க என்று சொல். அனைவருக்குமாக ஒரு உணர்வான தாய்மொழியின் தாக்கத்தால், தாய்மொழியின் பாசத்தோடு, தாய்மொழியின் ஆர்வத்தோடு, காதலோடு உங்களுக்காக இந்த கவிதையை சமர்ப்பிப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். என்றும் அன்புடன் உங்களின் சரஸ்வதி பாஸ்கரன், திருச்சியிலிருந்து.